அன்புடைமை பாகம் இரண்டு. குறள் எண் எழுபத்தி ஆறு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. குறள் விளக்கம்: அறியாதவர்கள் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாக நிற்கும் என்று கூறுவார்கள். ஆராய்ந்து பார்த்தோமேயானால் வீரத்திற்கும் அந்த அன்பே துணையாக நிற்கின்றது. குறள் எண் எழுபத்தி ஏழு. என்பிலதனை வெயில்போலக் காயுமே அன்பிலதனை அறம். குறள் விளக்கம்: எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவினை வெயிலானது காய்த்து வருத்தம் கொள்ளச் செய்யும். அதுபோலவே அன்பு இல்லாத உயிரினை அறமானது வருத்தி துன்பத்திற்கு உள்ளாக்கும். குறள் எண் எழுபத்தி எட்டு. அன்பு அகத்தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்த்தற்று. குறள் விளக்கம்: மனதில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கையானது வளமற்ற பாலைவனத்தில் பட்ட மரமானது தளிர்த்தல் போன்றதாகும். குறள் எண் எழுபத்தி ஒன்பது. புறத்துறுப் பெல்லாம் எவன்செய்யும் யாக்கை அகத்துறுப் பண்பிலவர்க்கு. குறள் விளக்கம்: உடம்பின் உள் உறுப்பாகக் கருதப்படும் அன்பு இல்லாதவருக்கு அவ்வுடம்பின் வெளியே இருக்கும் உறுப்புக்கள் எல்லாம் இருந்தும் எந்தப் பயனும் இல்லை. குறள் எண் எண்பது. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. குறள் விளக்கம்: அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும். அன்பு இல்லாதவர்க்கு கொண்ட உடம்பானது எலும்பைத் தோல் கொண்டு போர்த்திய வெற்றுடம்பே ஆகும்.